ச்சே, வீட்டுக்கு உடம்பு சரியில்லாததுனால எல்லா வேலையும் நாமளே செய்ய வேண்டியதாக போச்சு. இந்த இடம் ட்ராப்புக்காக ரெடி பண்ண இடம் மாதிரியே இருக்கே. இந்த இடத்துல நம்ம ட்ராப்பை வச்சிடலாம்.
அடேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ ஹாய் லக்கா, இங்கே நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
புது ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கு உதவி பண்றேன். அதெல்லாம் சரி, நீ இந்த இடத்துல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? கையில என்னது? நீ எதை மறைக்கிற? அது ட்ராப்பு தானடா?
இல்லை இல்லை
என்கிட்ட காட்டு.
இல்லை காசு.
அவ்வளோ சுலபமா என்னை ஏமாத்திட்டு போயிடலான்னு நினைச்சியாடா?
என்னை விடு. அச்சோ, இந்த க்ளூ ரொம்ப ஸ்ட்ராங். இதை போய் கையில் ஓட்ட வச்சிட்டியே.
இப்போ என்னதான்டா பண்றது?
என்னை பிடிச்சி இழுக்காத, விடு. சரி, கவலைப்படாத, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. நீ ரெடியா இருக்கியா?
ம்
ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இந்த ஐஸை நம்ம உடைச்சா போதும்.
போதும் விடு. யாராச்சும் வந்து என்ன மட்டும் காப்பாத்துங்களேன். பப்ளு, ஏ டப்ளு. ஆ, அச்சோச்சோ, இவனுங்க ரெண்டு பேரும் இங்க பக்கத்துல நடக்கிற பார்ட்டிகள்ல போயிருக்கானுங்க. ஓ,
உன் மூளையோட ஸ்டோரேஜ் கம்மி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை போய் முதல்ல அப்டேட் பண்ணிக்கோ.
ஆ, ரொம்ப சரியா சொன்ன.
ஆ,
என்னோட பாஸ் என்ன ரொம்ப போட்டு வறுத்தெடுக்க போறான். நான் மிருகங்களோட வீடை செக் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்?
நம்மளால் ட்ராப்பை தான் வைக்க முடியல, ஆனால் ஒவ்வொரு மிருகத்தோட இடத்துலையும் போய் கலெக்டர் வைக்கலாம்ல. ஆ
விக், நல்லா யோசிடா.
ஆ சரி, நானும் உன் கூடயே வரேன்ப்பா. நானும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வந்தாப்பா.
இவன் ஏதோ பிளானோட இருக்கான்னு நினைக்கிறேன். இவனை நம்ப முடியாது. ஓகே,
Done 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 done. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ டூர் கைடாக இருந்துட்டு வேஸ்ட்டாக இருக்க.
நீ நடந்து பாரு, அப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியும். அடுத்து வாரனோடைய வீடு.
என்னால் முடியல, இதுக்கு மேலே என்னால் நடக்கவே முடியாது. எனக்கு இப்போ ரெஸ்ட் வேணும்.
எனக்கும் தான்ப்பா. ஹாய், என்னது இது? அது கலெக்டர் தானே?
என்ன இது வந்து முதுகு வலிக்கான மசாஜர். அதான்.
நிஜமாவே மசாஜரா? எங்க அதை குடு பாப்போம்.
வேண்டாம்.
இப்போ எப்படி பாருக்கு? சரி கிளம்பு, நாம போகலாம்.
சரி, நாம போலாம், வா வா.
ஏய் இரு, டீக்கிக்கு ஒரு அன்பளிப்பு இருக்கு, அதை நான் கொடுக்கணும்.
அதெல்லாம் வேணாம்,
நான் அங்கே தான் வைப்பேன்.
நான் ஒன்று சாப்பிட்றேன் குடு.
வேண்டாம், சாப்பிட வேண்டாம், வேண்டாம், சாப்பிட முடியாது.
ஒன்று குடுறா. ஏய் பரவாயில்ல குடு. ஏய், இது என்ன இன்னொரு மசாஜராடா?
சரியா சொன்ன.
ஒரு வழியா எல்லாரோட வீட்டையும் பார்த்தாச்சு.
என்ன இவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டியா? நீ நல்லா யோசிச்சு பாருலக்கா.
ஹேய், இப்போ நாம கவலைப்பட வேண்டியது இதை பத்தி தான்.
ம், இப்போ என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஹேய், கொஞ்சம் இரு,
இப்போ உடனே என்னுடைய லேபுக்கு போகணும், இல்லைன்னா நம்ம இப்படியே தான் இருக்கணும். ம்,
நான் ரெடியா இருக்கேன், வாப்பா போலாம். வந்துட்டோமோ இல்லையாப்பா?
கிட்ட வந்துட்டோம். நம்மளை கொஞ்சம் கூட சந்தேகப்படலை.
ஆறு இருக்கு.
வா போலாம். அச்சோ பூச்சி! ஹே டோடு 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 டோ டா.
என்னாச்சுங்க?
கொஞ்சம் திரும்பி அங்க பாரு. அங்க காலை வை. மெதுவா வா.
பார்த்து பார்த்து.
டேய் அண்ணா, ரெக்ஸ்ட்ரிக்டரும் லக்காவும் நண்பர்களாயிட்டான்னு பேசிட்டு இருக்காங்க. எப்பவும் கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்களாம். ஏன் லக்கா அப்படி பண்றோம்?
அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா? வாய்ப்பே இல்லையாடா.
எனக்கு அவங்கள பாக்குற மாதிரியே இருக்கு.
நாம வந்துட்டோம். ஆனா உள்ள வந்தா ஆறு முறை மட்டும்தான் மூச்சு விடணும், சரியா? ஏன்னா உன் மூச்சு காத்து ரொம்ப ஸ்மெல் அடிக்குது.
லக்கா ஏன் இப்படி பண்ண? போய் போய் அவ கூடயா சேருவ?
ஆமா, என்ன நடக்குது இங்க? எதுக்காக கைய பிடிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
நாங்க ஒண்ணும் கைய பிடிச்சுக்கிட்டு இல்ல, இதுல எங்க கையை ஒட்டிக்கிச்சு. இப்போ எங்களால என்ன பண்ண முடியும்னு நீ நினைக்கிற?
ஐயோ பாவம். டேய் தம்பி, இவங்களுக்கு உதவலாம்டா.
இருங்க இருங்க இருங்க, நீங்க ஒன்னும் பண்ண வேண்டாம். நீ லேபுக்கு வா போலாம்.
லக்கா, இங்க என்ன நடக்குது? நீ விளையாடிக்கிட்டு இருக்கியா? லேபே உனக்கு ட்ராப்பா இருக்கும்.
அப்படின்னா
நான் சரி பண்றேன்.
வேண்டாம். எனக்கு மாஸ்டரோட குரல் கேக்குதே.
மாஸ்டர் எங்க இருக்காரு? மாஸ்டர், எவ்வளோ தைரியம்! நான் இல்லைன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா எங்கள் மாஸ்டரை? இப்போ பாருங்க என்ன பண்ணுறேனே. மாஸ்டர், இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் இதோ வந்துட்டேன். ஏய், என் மாஸ்டர் விட்டு தள்ளி போ, இல்லைன்னா உன் கதை அவ்வளவுதான். பாயா.
மிஸ்டர் பீட், போதும் நிறுத்து. நீ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க.
யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? நான் ஏமாறவே மாட்டேன். ஆ
உனக்கு ஒன்றும் ஆகலையே.
ஹேய் ரெக்ஸ், எழுந்திருப்பா. உன்னோட லேப் இப்போ ஆபத்துல இருக்கு.
என்னாச்சு மிஸ்டர் பீட்? நிறுத்து. அவங்க எனக்கு உதவி தான் செய்றாங்க.
ஆ உதவியா?
இதோ வந்துட்டேன். நான் இப்படிதான் ஏதாவது பண்ணுவேன், ஒன்னும் ஆகாது.
என்ன பண்ற? அச்சோ, எல்லாம் போச்சு.
டேய் தம்பி, இதோ வந்துட்டேன்டா.
ஓ, இப்ப நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணும். லேபையும் மான்ஸ்டரையும் நம்ம எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னா இவ உதவியை கேட்டுதான் ஆகணும்.
எனக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுது. நான் வரேன். சேர்ந்து வேலை பார்க்கலாம்.
சேர்ந்து வேலை செய்வோம். ஆ?
மாட்டிக்கிட்டோம். நாம ஃப்ரீ ஆயிட்டோம். ஆமா.
ஆமா ஆமா.
சரி, உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போச்சு. என் லேப் இடத்துல இருந்து நீங்கள் வெளியில் போங்க.
சரி சரி, கிளம்புறோம்.
அதுவும் சரிதான்.
நீ போய் உன்னோட வேலையை ஆரம்பி. உன் லேபை பத்திரமா பார்த்துக்கோ.
ம், அது எனக்கு நல்லா தெரியும். ம், முதல்ல என் லேபுக்குள்ளே போயிட்டு மிஸ்டர் பீட்.
இப்போதைக்கு நாம இங்கே ஒளிஞ்சிக்கிறது தான் நமக்கு நல்லது.